Praise the Lord. ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் மூன்று நாலு வசனங்கள் படிக்கிறேன். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதுமன்றி இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய ஸ்பாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாலாவது வசனம் வந்து இன்றைய உலகத்துல மனிதர்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுப்பதாக இருக்கிறது. ஸோ இல இச்சையினால் உலகத்தில் உண்டான கேடு. ஸோ இன்றைக்கு உலகத்துல வந்து நாம் பார்க்குறோம், நிறைய பாவங்கள் பெருகி இருக்கு, மனிதர்கள் வந்து பாவத்திற்கு உட்பட்டு இருக்கிறாங்க. ஸோ இச்சைக்கு அடிமையாகி அதனால குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், அழிவுகள், இது மாதிரி நிறைய காரியங்களை நம்ம கேள்விப்படுறோம். ஆனா இதற்கு நாம் தப்பித்து கொள்ள முடியும் அப்படின்றத இந்த வசனங்கள் நமக்கு தெளிவா சொல்லுது. அதோடு மாத்திரமல்ல, இன்றைக்கு மனிதனுடைய குணங்கள் மிகவும் ஆஹ், மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. அன்பு இல்லை, இரக்கம் இல்லை, விட்டு கொடுக்கிற தன்மைகள் இல்லை குடும்பத்துல. ஸோ இதனால வந்து பலவித பிரச்சனைகளை, போராட்டங்களை நாம் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனா இதற்கெல்லாம் ஒரு தீர்வா இந்த வசனம் சொல்லுது. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பித்து கொள்ளவும் திவ்ய ஸ்பாவங்களுக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டும் நமக்கு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்கள் அவைகளினாலே நமக்கு உண்டாயிருக்கிறது. எவைகளினாலே? தேவனை அறிகிற அறிவு. இந்த இச்சை முதலாவது எங்கே உண்டானது? ஏதேன்ல ஏவாள் அந்த பழத்தை இச்சித்து சாப்பிட்ற சாப்பிட்ட பிறகுதான் அங்கு தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவு உண்டாகிறது. மரணம் வந்தது மனிதனுடைய வாழ்க்கையில. அன்றைக்கு தான் எல்லா பிரச்சனைகளும் மனிதனுடைய வாழ்க்கையில நுழைந்தது. ஆனா அது மீண்டும் சிலுவையில் முறியடிக்கப்பட்டது. அந்த இச்சையினால் உண்டான கேட்டு கேட்டை வந்து அந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தினாலே நீக்கி போட்டார். ஆனால் மனிதன் இதை இன்றைக்கும் அறியாததுனாலதான் இன்றைக்கும் இந்த இச்சைக்கும் அதனால் உண்டான கேட்டுக்கும் ஆஹ் தப்பித்து கொள்ள முடியாம அதனால அவனுடைய குணம் கெட்டு போய் மனிதன் மிருகமாகி கொண்டிருக்கிற இந்த நாட்களை நாம் பார்க்கிறோம். ஆனா இதெல்லாம் இல்லாம நம்ம வந்து குடும்பத்துல அவருடைய திவ்ய சுபாவங்கள், கிறிஸ்து இருக்கிற பிரகாரமாகவே நாம் இருக்கும்படிதான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ கிறிஸ்துவின் குணங்களை நாம் உற்று பார்க்கும் பொழுது, அவருடைய இருதயத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த கேட்டிற்கு தப்பித்து கொள்ள முடியும். நாம் அவருடைய குணங்களுக்கு, திவ்ய குணங்களுக்கு, சுபாவங்களுக்கு பங்குள்ளவர்களாக முடியும் என்ற ஒரு அருமையான ஒரு உறுதிப்பாட்டை, ஒரு நம்பிக்கை இந்த வார்த்தைகள் நமக்கு தருகிறது. ஸோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துல இருக்கும் பொழுது அவர் ஊழியம் செய்த நாட்களை நாம் பார்க்கும் பொழுது அவர் எப்படிப்பட்ட திவ்ய ஸ்பாவங்கள் உடையவராக இருந்தார் பார்க்கும் பொழுது அவர் அன்பு, மனதுருக்கம், இரக்கம், நீடிய பொறுமை, பரிசுத்தம், நீதி, இன்னும் எண்ணற்ற குணங்களை நாம் அவரிடத்தில் பார்க்க முடியும். வியாதிஸ்தர்களை பார்க்கும் பொழுது அவர் மனதுருகினார். ஒரு கம்பேஷனோட, ஒரு லவ்வோட அந்த வியாதியஸ்தர்களை பார்த்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். பாவிகளை பார்க்கும் பொழுது அவர்களை வந்து குற்றப்படுத்தல, மாறாக அவருடைய ஒரு வார்த்தை, அன்பான அந்த வார்த்தை, அவர் பரிசுத்தமுள்ளவராக இருந்தாலும் பாவிகளை பார்த்த பொழுது அவர் வந்து இரக்கத்தோடு அந்த சொல்லிய வார்த்தை, அவருடைய அன்பு அவர்களை பரிசுத்தமாக்கியது. அவருடைய மனதுருக்கம் வியாதியஸ்தர்களை சுகமாக்கியது. ஆஹ் இன்னும் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். ஸோ இரக்கம் உடையவராய் இருந்தார், நீதி உடையவராய் இருந்தார், உண்மை உடையவராய் இருந்தார், பரிசுத்தம் உடையவராய் இருந்தார். அவரிடத்தில் பாவம் இல்லை, நமக்காகத்தான் அவர் பாவமானார், சாபமானார். ஸோ அவர் குணங்களை நாம் உற்று பார்க்கும் பொழுது நாம் எப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிறோம் என்ற அந்த திவ்ய ஸ்பாவங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் நாம் அந்த குணங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்கிறார். யோவான் பதினேழு மூணுல சொல்றாரு, ஆஹ் வசனம் தெளிவா சொல்லுது, பிதாவாகிய தேவனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதுமே நித்திய ஜீவன். அப்ப நித்திய ஜீவன், அவரே உயிர், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்றார். சோ மரித்தாலும் ஒரு ஒருவன் பிழைப்பான், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து விசுவாசிக்கிறவன் மரியாமலும் இருப்பான். சோ மரித்தாலும் உயிரோடு எழுந்து நாம் நித்தியத்திற்கும் அவரோடு இருக்க போகிறோம். இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நாம் அவரை அறிந்து கொள்ளும் பொழுது, அவருடைய வார்த்தை அப்படியே விசுவாசிக்கும் பொழுது நாம் என்றென்றைக்கும் ஜீவனுடையவர்களாகவும் இருக்க முடியும் என்ற அந்த வாக்குத்தத்தத்தை சொல்கிறார். ஆனா இதை நாம் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ளாததுனால தான் இன்றைக்கும் நம் வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் எந்த அளவுக்கு நாம் தேவனை அறிந்து கொள்கிறோமோ, அவருடைய இருதயம் என்ன, ஸோ எந்த எப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன் பாருங்க. அன்றைக்கு ஏதேன்ல மனிதன் விழுந்து போன பொழுது அவங்க உறவாடி கொண்டிருந்தாங்க. ஆதாமோடும் ஏவாளோடும் தேவன் சஞ்சரித்தார். பகலின் குளிர்ச்சியான வேளையில் வந்து அவர்களோடு பேசி கொண்டிருந்தார், சஞ்சரித்து கொண்டிருந்தார் அப்படின்ற அழகான வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். அப்ப அவன் ஆதியில தேவனோடு தேவனை போல சகல குணங்களையும் அவரை போலவே உடையவனா இருந்தான். ஆனா எப்போ அந்த இச்சையினால் உண்டான கேடு வந்த பொழுதுதான் அவன் தேவனை விட்டு பிரிந்து வந்தான். ஆனா அவர் அப்படியே விட்டுடல. மீ நம்ம விழுந்து போன பொழுது நாம் தேவனிடத்தில் சேர முடியல, நாம் கீழே விழுந்து போனோம், அந்த உயர்ந்த இடத்திற்கு நாம் போக முடியல. அதற்காக அவர் தாழ்ந்த இடத்திற்கு வந்தார். எப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அப்ப கிறிஸ்தவம் என்பது நாம் ஏதோ கடவுள் அப்படின்னா நம்மளுடைய தேவைக்காக போய் நின்று அழுது புலம்பிட்டு வர ஒரு இடம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நபர் அல்ல. நாம் குற்றம், நாம் வந்து நம்மளுடைய பாவங்களை, நம்முடைய குற்றங்களை சொல்லி காமிச்சு நம்மளை குற்றப்படுத்தி நம்ம வேதனைக்கு உட்படுத்துகிற ஒரு நியாயாதிபதியும் இல்லை, நம்மை நேசிக்கிற ஒரு நல்ல தகப்பன். ஸோ அவருடைய இருதயத்தை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது, அறிந்து கொள்ளும் பொழுது அவர் நம்மோடு இருக்க ஆசைப்படுகிறார். அவர் நம்மளை பார்த்து சொல்றார், please understand my heart, I want to live in you அப்படின்றார். ஸோ அதனால தான் சிலுவைக்கு வந்தார். சிலுவையில தன்னையே ஒப்பு கொடுத்து, தன் ஜீவனை கொடுத்து, நம்முடைய மீறுதல்கள், அக்கிரமங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு நமக்குள் பரிசுத்தாவியை ஊற்றி நமக்குள் நித்தமும் வாசம் செய்ய ஆசை கொண்டுதான் அவர் இறங்கி வந்தார். ஸோ இந்த நல்ல தேவனை அவருடைய இருதயம் நம்ம எந்த அளவுக்கு அன்பு செய்கிறது அப்படின்றதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, அவரையே நாம் யோசிக்கும் பொழுது, வார்த்தையாகிய இயேசுவை நாம் யோசிக்கும் பொழுது, வார்த்தையாகிய தேவன் மாம்சமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளதான் இருக்கிறார். ஸோ அவர் வேற எங்கேயும் வெளியில இல்லை, நமக்குள் இருக்கும் கிறிஸ்துவை நாம் இன்னும் ஆழமாய் கண்டு கொள்ளும் பொழுது நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் யோசனைகளும் சிதறடிக்கப்படுறதுனாலதான் இந்த பிரச்சனைகளை. ஆனா நமக்குள் வாசம் செய்ய ஆசை கொண்டு நமக்குள் பரிசுத்த ஆவியானவரை கொடுத்த அந்த நல்ல தேவனுடைய குணங்களை நாம் ஆராய்ந்து பார்த்து யோசித்து பார்த்து அவரையே நாம் முற்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக நாம் அந்த திவ்ய சுபாவங்களுக்கு பங்குள்ளவர்களாய் மாறுகிறோம். நம்முடைய குணங்கள் அவரை போல மாறுகிறது. அவருடைய பொறுமையை பற்றி பேசும் பொழுது அவருடைய பொறுமை பற்றி வேதம் என்ன சொல்கிறது? ஏசாயா ஐம்பது ஆறுல சொல்றாரு, அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன், அவமானத்திற்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. ஸோ எப்படிப்பட்ட நல்ல தேவன் பாருங்க. அவர் வந்து மாம்சத்தில் வெளிப்பட்டு அப்படிப்பட்ட பாடுகளை அனுபவிக்கும் பொழுது கூட அதை மறைக்கல. காரணம், நீங்களும் நானும் அந்த ஜீவனை பெற்றுக்கொள்ளணும், அவரோடு நித்தமும் வாசம் செய்ய வேண்டும். அவரோடு எப்பொழுதும் நமக்குள் அவர் வந்து நித்தமும் வாசம் செய்ய ஆசை கொண்டார். நம்மோடு எப்பொழுதும் உறவாட விரும்புகிறார். அதனால தான் இத்தனையும் அவர் தாங்கி கொண்டார். ஸோ எப்படிப்பட்ட ஒரு அன்பு. ஸோ இந்த அன்பை நாம் யோசித்து பார்க்கும் பொழுது இந்த உலகத்துல வர எந்த விஷயமும் அது எந்த இச்சையும் மனிதனை வந்து கேட்டுக்கொள்ள கொண்டு போக முடியாது. அன்பை ஒரு மனிதன் தேவனுடைய அன்பை ஆஹ் அனுபவிக்க ஆரம்பித்து விட்டால் உலகத்துல வேற எந்த விஷயமும் அவன் ஆசை கொள்ள முடியாது. அதுதான் உண்மை. அதனாலதான் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிற உங்களை பாவம் மேற்கொள்ள முடியாது அப்படின்றார். அப்படின்னா பாவம் அவனை மேற்கொள்ள முடியாது. அவன் ஸோ எப்படிப்பட்ட ஒரு அருமையான வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ இன்றைக்கு சபையும் ஊழியர்களும் விசுவாசிகளும் தேவனை பற்றி அவர் எவ்வளவு நல்லவர் என்பதையும் அவர் நமக்கு கொடுத்த விடுதலையை, வல்லமையை, அதிகாரத்தை, நன்மைகளை, மேன்மையான காரியங்களை, உன்னதத்தில் வலது பாரிசத்தில் இருக்கக்கூடிய மேன்மையான காரியங்களை பேசும் பொழுது, அதையே நாம் யோசிக்கும் பொழுது நிச்சயமாக நாம் அவருடைய திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக நாம் மாற முடியும். மனிதனுடைய குணங்கள் கிறிஸ்துவை போல் மாறும் பொழுது இந்த உலகம் பரலோகமாக மாறும். அதுதான் உண்மையான எழுப்புதல். ஸோ என் ஒவ்வொரு மனிதனும் கிறிஸ்துவை போல அவருடைய திவ்ய ஸ்பாவங்களுக்கு பங்குள்ளவனாக மாறுவதுதான் உண்மையான எழுப்புதல். அப்பொழுதுதான் பரலோக பரலோகமானது பூலோகமாக, பரலோகத்தில் அவருடைய சித்தம் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் அவர் சித்தம் செய்யப்படுவதாக என்ற அந்த வார்த்தை நிறைவேறும். இந்த பூமி பரலோகமாக மாறும். ஸோ இப்படிப்பட்ட திவ்ய ஸ்பாவங்களுக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையான வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். ஸோ நாம் அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை வெளிப்படுத்தும்படி, இயேசுவை வெளிப்படுத்தும்படி தான் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். அதற்காக அவர் அத்தனையும் செய்து முடித்திருக்கார். மிக ரொம்ப ஈஸியா அந்த குணங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அப்ப சிலுவையில் அவர் நமக்கு கொடுத்த ரட்சிப்பு என்பது டிவைன் ஹெல்த்தை கொடுத்திருக்கிறாரு, ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறாரு, திவ்ய சுபாவங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார், டிவைன் கேரக்டர்ஸ். நாம் இப்பொழுது இருக்கிற பாரு மனிதர்கள் வந்து இருக்க மாட்டாங்க, அவருடைய குணங்களை பெற்றுக்கொள்கிறவர்களாக மாறுவார்கள். ஸோ அதுல சாகாம இருக்கு, அழியாம இருக்கு, ஜீவன் இருக்கு, உயிர்த்து எல்லாமே இருக்கு. ஆனா இதையெல்லாம் நாம் அனுபவிக்காததுனால, இதை நாம் பார்க்க முடியாததுனால அது இல்லைன்னு சொல்ல முடியாது. நமக்கு வெளிச்சம் பத்தல, நமக்கு விசுவாசம் இல்லை, அதனால தான் நாம் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லையே தவிர இதெல்லாம் இல்லைன்னு சொல்றது அவருடைய மகிமையை நாம் மட்டுப்படுத்துவதாக இருக்கிறது. தேவன் என்றால் மரிக்கவே முடியாதவர், அவர் ஜீவனா இருக்கிறார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் இருக்கிறார். ஸோ அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது, அந்த ஒளியை இருள் பற்றி கொள்ள முடியல. ஜீவன் இருந்தா அந்த இடத்துல மரணம் வேலை செய்ய முடியாது, மரணம் இருக்க முடியாது. அதுதான் உண்மை. ஒரு மனிதனுக்குள் ஜீவனாய் கிறிஸ்து இருக்கும் பொழுது மரணம் அவனை தொட முடியாது என்பது சத்தியம், இது உண்மை. ஆனா இதை நாம் அனுபவிக்க முடியலன்றதுக்காக அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அது தேவனுடைய மகிமையை, மகத்துவத்தை நாம் வந்து மட்டுப்படுத்துவதாக இருக்கிறது. தேவன் என்றால் அவர் ஜீவனுடையவர், அந்த இடத்துல மரணம் இருக்க முடியாது. ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்குள் ஜீவனையும் உயிர்த்தெழுந்த வல்லமையும் கட்டவிழ்க்கக்கூடிய வாசனங்களாக இருக்கிறது. நாம் இதை ஆராய்ந்து பார்த்து, யோசித்து, தியானித்து, பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ள ஆசைப்படும் பொழுது அத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஜீவன் என்ற ஒரு வார்த்தை, கிறிஸ்துவின் ஜீவன் என்பது, அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை என்பது நமக்கு தெய்வீக சுகத்தை கொடுக்கிறது, ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறது, திவ்ய ஸ்பாவங்களை கொடுக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட மகா மேன்மையான வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட மேன்மையான வாக்குத்தத்தங்கள் நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை ஆராய்ந்து பார்த்து, அதை யோசித்து, இந்த உலகத்தில் உண்டான இச்சையினால் உண்டான கேட்டுக்கு நாம் தப்பித்து கொண்டு, ஆஹ் அதோடு மாத்திரமல்ல திவ்ய ஸ்பாவங்களுக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு ஆண்டவர் நமக்கு மேலான மேன்மையான விஷயங்களை, வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த நாட்களில் நாம் அதை ஆராய்ந்து பார்த்து, யோசித்து பார்த்து, அதை நாம் பெற்றுக்கொண்டு நம் சரீரத்தினாலும் ஆவியினாலும் அவரை மகிமைப்படுத்த தான் இந்த வாழ்க்கை. ஆனா இன்றைக்கு பிசாசு மிகப்பெரிய தந்திரம். இன்றைக்கு நிறைய நியூஸ் சேனல், யூடியூப்ல, சோஷியல் மீடியாவில் நிறைய அழிவுகளை குறித்து, வியாதிகளை குறித்து, மனிதனுக்கு வரக்கூடிய கேடுகளை குறித்து நிறைய விஷயங்களை கொடுத்து அதையே நாம் யோசித்து கொண்டிருப்பதனால தான் நாம் வந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவர் நமக்குள் ஜீவனாய் ஒளியாய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து இந்த உலகத்தின் எந்தவித இருளும் என்னை மேற்கொள்ள முடியாது என்ற அந்த வார்த்தைகளை நாம் பிடித்து கொண்டு அவரையே நாம் உற்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்துல நம்மை சுற்றி இருள் இருந்தாலும் நாம் எழும்பி பிரகாசிக்கிற வெளி விளக்காக, வெளிச்சமாக இருக்க முடியும். அதற்கு தான் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். ஸோ இந்த இச்சையினால் உண்டான கேட்டுக்கு நாம் தப்பித்து கொள்ள முடியும் என்றால் நாம் அதை ஃபேஸ் பண்ணவே தேவையில்லை. எப்படி வந்து சிட்டிக்குள்ளே வந்தால் நம்ம வந்து டிராஃபிக்கை ஃபேஸ் பண்ணணும், அதனால் நம்ம பைபாஸில் போகிறோம். அது மாதிரி அதை நாம் வந்து அதில் மாட்டாமல், அதில் வந்து நாம் சிக்கிக்கொள்ளாமல், அதை நம்ம ஃபேஸ் பண்ணாமல் வேறொரு வழியில் தப்பித்து போகக்கூடிய ஒரு வழியை கொடுத்துருக்கிறார். அது என்னன்னா தேவனை அறிகிற அறிவு. அவரை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு மகா மேன்மையான அழைப்பை நமக்கு வைத்திருக்கிறார், எவ்வளோ பெரிய அன்பை நமக்கு வச்சிருக்கிறார், எவ்வளோ பெரிய நேசத்தை நம் மீது வைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது இந்த உலகத்துல எந்த விஷயங்களும் அவருடைய அன்பிலிருந்து நம்மை பிரிக்க முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ற மாதிரி கிறிஸ்துவின் அன்பிலிருந்து எதுவும் எங்களை பிரிக்க முடியாது அப்படின்ற அந்த வார்த்தையின்படி எந்த விஷயமும் ஆண்டவர்கிட்ட இருந்து அந்த அன்பிலிருந்து நம்மை பிரிக்க முடியாது. ஸோ இந்த நாட்கள்ல சபையும் சரி, விசுவாசிகளும் ஊழியர்களும் எல்லாரும் நாம் தேவனை அறிகிற அறிவில் வளர்ந்து பெருகதான் ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அதன் மூலம் நாம் அவருடைய திவ்ய ஸ்பாவங்களுக்கு பங்குள்ளவர்களாகவும் இந்த உலகத்தின் கேட்டுக்கு நாம் தப்பித்து கொள்ளவும் ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். We are chosen to live a heaven on earth life. Amen, amen.